இந்த புலிப்பாண்டி பயங்கரமானவன் தான், ஆனா குழந்தைகளுக்கு கிடையாது.
அண்ணே அண்ணே, உங்க வேட்டி அவுந்துருச்சுண்ணே, அதனால தானே குழந்தை பயந்துருச்சு.
வேட்டி அவரை கூட தெரியாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாரப்பயிலாம் உள்ள போய் இருக்கிற ஜாமான் சட்டை பூரா ஒண்ணு விடாம அள்ளி வெளியே போடுங்க.
சரிங்கண்ணே,
ஒரு வெஞ்சர கிண்ணம் கூட இருக்கப்படாது. போங்க எல்லாம்.
இந்தாங்க.
அண்ணா கொஞ்சம்.
வாடா.
யார் நீங்களா? யாரு? அப்பா!
புலிப்பாண்டி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்க கூடாதா? நானும் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
உனக்கு நிறைய பணமும் கொடுத்தாச்சு, நிறைய டைமும் கொடுத்தாச்சு. இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாது. பாத்துக்கிட்டு பேசாம இரு.
எந்திரியா. நீ படுக்கலான்னு பாக்குறியா?
ஏய், இந்த ஆளத்துக்கு வெளியே போறா.
கல்றா.
நாங்கடா டெட் பாடி எல்லாம் வெளியே வருது.
ஏ புலிப்பாண்டி, அவர் வீட்டுக்கு வந்த விருந்தாடியா?
விருந்தாளியா இருந்தாலும் சரி, குறுந்தாளியா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள ஒரு பொருள் இருக்க கூடாதுன்னா என்ன பண்ண?
டேய் அங்க பாருடா, அப்பன ஜப்தி பண்ணி தூக்கி போறாங்க. டேய் வாடா. டேய் டேய் டேய்,
அடிச்சாதானே எம்ஜிஆர். அட்ரா.
அவ்வளவுதானே பாரு.
யாருங்க புதுசா இருக்காங்க? நம்ம இறங்கிற வேண்டியதான்.
யாரு?
ஏண்டா நானாடா டெட் பாடி?
அப்பா அம்மா, அது யாரு?
எங்க அப்ப.
அப்பனமா? அப்பப்பா அப்பப்பா அப்பா, நீ அடிப்பவன் வாங்குவான், அதான் வழக்கம். மூணு பேரும் சேர்ந்து என்ன இந்த வாங்க வாங்குறீங்களே, என்னப்பா நியாயம் அது?
இப்ப என் கேரக்டரே புரிஞ்சுக்காம பேசுறான் பாரு. போடுறா.
ஐயோ ஐயோ, பிஞ்சு கையா பிஞ்ச கையாக்கிட்டாங்களே.
பிஞ்சு கையா?
மூணு பேரும் மொத்தமா அடிக்கிறது பாருங்க. இருங்க, கேப்போட்டு கேப்போட்டு அடி.
இருக்கடா.
நிறுத்துங்க.
என் மேல யாரா கை வச்சிட்டீங்க? இப்ப பாருங்கடா.
நாங்க என்னடா பாக்குறது, நீயே போய் பாரு.
உங்க வீட்டு புலி மேலே கைய வச்சுட்டாங்கப்பா. கொடுத்த பணத்தை கேட்க போனா யாரோ ஒரு 3 பேரை விட்டு அடிக்க வர்றான். இதுக்கெல்லாம் நீங்க ஒரு முடிவு எடுக்கல, உங்க புலி பாத்தி வைக்க.
வீட்டு அடமானம் வச்சு வாங்கின பணத்தை சொன்ன தேதியில் திருப்பி கொடுக்க வேண்டாமா? அதை கேட்க வந்தவங்களை ரவுடிங்களை வச்சு அடிப்பீங்களா? அப்பாவுக்கு தெரிஞ்ச என்ன நடக்கும் தெரியும்ல? இல்ல காலிங்கராயரை ஏத்துக்கிட்டு உங்களால இங்க வாழ முடியுமா?
ஐயோ, அவங்க ரவுடிங்க இல்ல தாயி, அவங்க லாரி ரிப்பேர் ஆனதுனால 2 நாளா இங்க தங்கியிருக்காங்க.
ஏமா, உன்ன மாதிரி வயசுக்கு வந்த பொண்ணுங்க இந்த வீட்டுல இருக்காங்க, அதை கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா? வீட்டுக்குள்ள வந்து பாத்திர மண்டலத்துல இப்படி தூக்கி வீசி என்னமா நியாயம்? இருங்க, கொஞ்சம் தவணை கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்க.
முதல்ல நீ யாரு? இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த லாரி எடுத்துட்டு ஓடிடணும். நீங்க என்ன உங்களுக்கு வக்காலத்தா? இல்ல இவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க கொடுக்க போறீங்களா?
கொடுப்பாங்க, அவங்களால கொடுக்க முடியலன்னா நாங்க கொடுப்போம். என்னடா மதி, நம்ம பார்க்காத பணமா? ஏய் என்னடா?
ஏன் அவன் சொல்றது என்ன தப்பு? நாங்க பார்க்காத பீரோவா, நாங்க பார்க்காத லாக்கரா, நாங்க பார்க்காத நகையா?
ஏய் கோவிந்தா,
கோவிந்தா
அப்படின்னா வெட்டி பேச்சு பேசாம அசலையும் வட்டியும் கொடுத்துட்டு போங்க. என்ன முழிக்கிற? ஊர்ல இருந்து வரும்போது கஜானாவை மறந்து வச்சுட்டு வந்துட்டியா?
ஏய் ஆத்தா, நிறுத்துடி.
ஆத்தா இல்ல, சீதா.
அடிங் புண்ணாக்கு.
வேண்டாம்
நீங்க வச்ச பேர்லாம் என்னால கூப்பிட முடியாது. என் வாயில என்ன வருதோ அதை சொல்லி தான் கூப்பிடுவேன். என்ன ஆத்தா, விட்டா நீ பாட்டுக்கு ஓவரா பேசிட்டே போற. உன் திமிரெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க.
நீ என்ன ரவுடித்தனம் பண்ண வந்திருக்கியா? என் வீட்டுக்கு தெரிஞ்சா நீங்கள ஊரு போய் சேர மாட்டீங்க.
ஆத்தா ஆத்தா, எங்களை பயமுறுத்தாது, அப்புறம் ராத்திரி எங்களுக்கு தூக்கம் வராது. உங்க அப்பன் ராயர் நான் பெரிய ரவுடியா? எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். அவனையும் பார்த்துட்டு போனோம்னா பார்ப்போம். பொண்ணாரு ஆகாசுக்கும் பூமிக்கும் குதிக்காம அடக்க அடக்கமா வீடு போய் சேரு.
நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? நீ நிக்கிறது ராயரோட மண்ணு, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது அவரோட பொண்ணு. எனக்கு கோபம் வந்துச்சுன்னா அப்புறம் பேச மாட்டேன் நின்னு. இதையும் மீறி பேசுனா உன் மூஞ்சில இருக்காரா கண்ணு.
போடா பண்ணு. நாங்க யாரும் பிரச்சனை பண்ண வரல. ஆனா யாராவது எங்க மேல கைய வச்சா திருப்பி அடிப்போம். அது டிராயரோட ஆளா அன்றாயரோட ஆளாலாம் பார்க்க மாட்டோம், அடிப்போம்.
உன்னை அடிச்சா நீ திருப்பி அடிப்பியா?
ம்,
அப்ப என்ன அடி பாக்கலாம். அடி அடி என்ன? அடி.
வேண்டாம் வேண்டாங்கிறல்ல.
அட்ரா.
அட்ரா அவளை.
ஆத்தா இல்ல சீதா அம்மா. அடே சீதா அம்மாவோட அரைஞ்ச இன்னியோட நீ ஒளிச்ச எடுக்கிறாடா எடுக்கிறா வண்டிய.
ஏய் எப்படிடா?
அம்மாவை அடிச்சுட்டாடா, நம்ம அம்மாவை அடிச்சுட்டாடா.
என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க?
நான் என்ன பண்ணேன்? அவ அடிக்க சொல்லி கேட்டு வாங்கிட்டு போறா.
தம்பி, இந்த ஊரை பத்தி உங்களுக்கு தெரியாது. இனிமே ஒரு நிமிஷம் கூட நீங்க இங்க இருக்க கூடாது. புறப்படுங்க.
நீங்க போன்னு சொன்னா நாங்க போயிடுறோம். அதுக்காக எவனுக்கு பயந்துலாம் போக மாட்டோம். என்னப்பா சொல்ற?
நாம எவனுக்குடா பயந்துருக்கோம்?
ஐயா, அந்த பொண்ணை பத்தி நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ராயர் குடும்பத்திலேயே ரொம்ப மரியாதை தெரிஞ்ச பொண்ணு, அடுத்தவங்க கஷ்டத்துக்கு உதவுற பொண்ணு. இப்ப கூட அந்த ஆளுங்க வந்து ஏதாவது கலாட்டா பண்ண போறாங்கன்னு எங்களை காப்பாத்தத்தான் வந்திருக்கோம். பணம் கொடுக்க வேண்டிய கெடு முடிஞ்சு எவ்வளவு நாளாச்சு. இன்னும் இந்த வீட்டுல இருக்கணும்னா அந்த பொண்ணு தாங்க காரணம். அது கொடுக்குற பணத்துல தான் மாசம் மாசம் அவங்க அப்பாவுக்கு வட்டியா கொடுக்குறேன்.
மதி, ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை நீ கை நீட்டி அடிச்சது ரொம்ப தப்பு.
ம், நீ தான் அடிக்க சொன்ன, இப்ப தப்புங்கிற?
நான் சொன்னா நீ அடிச்சிடறதா? இப்ப நான் சொல்றேன், என்ன ஆடுறா ஆடுறா.
சும்மா இருப்பா.
கும்பிடணும், உங்க 3 பேரையும் கையெடுத்து கும்பிடணும். கூட பிறந்த அண்ணன் தம்பி அந்த காலத்துல உதவி வர மாட்டான். உங்க சொந்த லாரியை கொடுத்து எங்க சிதம்பரம் மொத்த கடனை அடைச்சிருக்கீங்களே.
யார் லாரியை கொடுத்த?
உங்க லாரியை தான் ராயர் பொண்ணு சீதா சொல்லிட்டு போச்சே. உங்க லாரி அவங்க காருக்கு பின்னாடி போகுதே.
அப்பா, நம்ம லாரி.
இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கிறது சாதாரண மன்னிப்பு கேட்கிற விவகாரம். அங்க உன் கோபத்தை காட்டிட்டு இருக்காத, அடக்கி வாசி.
நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அதான் அவகிட்ட என்னால முடியாது.
வேட்டி ஊத்துறா.
ஏன் கோமணத்தோட நிக்க சொல்ல?
இன்னைக்கு நிச்சயம் அம்பிட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
கும்பரம்மா, ஐயோ, நாங்க யாரையும் அடிக்க போறோம்?
இன்னும் யாரையாவது அடிக்கணுமா?
தெரியாம செஞ்ச தப்பு, அதுக்கு தான் மன்னிப்பு கேட்க இங்கேயே வந்தோம்.
உங்க நல்ல மனசை பத்தி சிதம்பரையா சொன்னதும் நாங்க 3 பேரும் அழுதுட்டோங்க. அதனாலதான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கோம்.
சும்மா இருக்க மாட்டேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே. மன்னிப்பு கேட்க வேண்டியோர் கேட்கட்டும். வாயிலன கொழுக்கட்டையா வச்சிருக்காரு.
ஆமா, பாதி தின்னுட்டேன், மீதி இருக்கு, வேணுமா?
அங்க வந்தேன் வம்புழுத்தீங்க, போனா போன்னு பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டு வந்தேன். இப்ப ராயரையா வீட்லயே வந்து வம்புழுக்கிறீங்கன்னா புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படியோ ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து வம்புழுக்கிறீங்க. சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா, கேன்சல் பண்ணி விடுவேன். 7 வயசு பிள்ளையா இருக்கும் போது எங்க அப்பன்ட்ட கொலைனா என்னன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன். உடனே சிவனேன்னு ரோட்ல பைக்கிறத கூப்பிட்டு ஒரே வெட்டா வெட்டி அவன் தலையை என் கையில கொடுத்து இதான்டா மகனே கொலைன்னா. அப்பேற்பட்ட வீர வளைஞ்ச மண்ணுல பிறந்த வீரனுக்கு பிறந்த வீரன்டா. நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்க, கோரத்தை கொட்டாய் வர்றீங்க. அங்க நடந்த சம்பவம் எக்காரணத்தை கொண்டு ராயரையாவுக்கு தெரியக்கூடாது சீதாமா என்கிட்ட கேட்டுக்கிட்டனாலதான் 3 பேரும் உசுரோட இருக்கீங்க. இல்ல போங்கடா போங்கடா, போறப்ப ஏதாச்சும் பொருளை விட்டு போங்கடா, உசுரை விட்டு போயிடா பக்கிடா.
வெங்காயம்.
அம்மா, எங்க மொத்த சொத்தே அந்த லாரி தான். அதை வச்சுதான் நாங்க கஞ்சி குடிக்கணும். எல்லாத்தையும் மனுஷன் அந்த லாரி கொடுத்துருமா.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
நீங்க எங்க லாரியை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க இந்த ஊரை விட்டே போயிடுவோம்.
அவங்க பணம் கொடுக்கலன்னா நாங்க கொடுப்போம்னு ஜாமீன் கொடுத்துட்டு இப்ப ஊரை விட்டு போறோம்னா எப்படி?
இல்ல, ஜாமீன் கொடுத்ததுக்கும் நீங்க எங்களை மன்னிக்கணும்.
இப்படி எல்லாத்துக்கும் மன்னிப்பு மேல மன்னிப்பு கேட்டா போதுமா?
வேற என்ன வேணும்? திருப்பி என்ன அடிக்கணுமா? ம், அடி. ஒன்னு அடிச்ச பாவம் இங்கே போட்டோம். அடி.
உன்னை திருப்பி அடிக்கிறதுக்கும் அனுமதி எனக்கு தேவையில்லை.
ஆ,
அதை தர வேண்டிய நேரத்துல தந்துடுவேன்.
சீத்தம்மா, அந்த லாரி,
என்னாச்சு உனக்கு? மன்னிப்பு கேட்டா லாரி கிடைக்கும்னு சொன்னேன், மானம் தான் போகுது. சரியாத்தா, அந்த லாரியை நீயே வச்சுக்கோ. 4 வேளை அதையே நல்லா அவிச்சு தின்னு உடம்ப நல்லா தேத்திக்கோ. சந்தோஷம் தானே?
அம்மா, அந்த லாரி.
அம்மா, அந்த லாரி,
மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டு வளைஞ்சு குளிஞ்சு கடைசியில் உடஞ்சே போயிட்டீங்க. வாங்க, உங்க பேச்சை கேட்டு நான் வந்தேன் பாரு.
அந்த லாரிக்காக
என்ன லாரி?
சீதாம்மா சீதாமா தாயா பழி வாங்கிட்டாங்க அம்மா.
நீ கொடுத்ததா திருப்பி கொடுத்த.
என்ன புறப்படாது? ஜாக்கி ஜான் தங்கச்சியா இருப்பா போல இருக்க.
அவன் பெரியம்மா பொண்ணாவது இருக்கும்.
அம்மா பிச்சுட்டீங்க பிச்சு. அம்மா அம்மா ராயரையா வர்றாருமா.
பஞ்சாயத்துல நான் சொன்ன தீர்ப்புல எல்லாருக்கும் திருப்தி தானே?
அப்பா யாருப்பா அவரு?
அவர் பேசுறதுன்னு தெரியலையா? அவர் தான் இந்த ஊர் நாட்டாம.
யாரு நீங்கெல்லாம்? ஊருக்கு புதுசா?
ஆமாங்கய்யா, இந்த ஊர் ராயரோட ஆளுங்க அநியாயமா எங்க லாரி தூக்கிட்டு வந்துட்டாங்க. நீங்க தான் பேசி பஞ்சாயத்து பண்ணி எங்க லாரி வாங்கி தரணும்.
யாருடா அவங்க லாரி எடுத்துட்டு வந்தது? கேக்குறல்ல, எதுக்காக எடுத்துட்டு வந்தீங்க?
அவன் சொல்ல மாட்டாங்கய்யா, நானே சொல்லிடுறேன். இந்த ஊர்ல ராயர்னு ஒரு ரவடி இருக்கானமே.
ரவுடியா?
பாவம் சிதம்பரம் ஒரு அப்பாவி மனுஷங்கய்யா. இவன் அந்த ஆள் வீட்டை காலி பண்றதுக்கு அடியாளு அனுப்பிச்சிருக்கான். தப்பு இல்லைங்களா? அப்ப பார்த்து என் பசங்க வேற அங்க இருந்தானுங்களா? அவனுக்கு யாரு சிங்க குட்டியிலாச்சே பிச்சு உதறிட்டானுங்க.
அப்புறம் ராயரோட பொண்ணு பேய் பிடிச்சி ஆடிச்சு. எங்க கையில வேப்பல இல்ல. ஆனா என் தம்பி விட்டான் பாருங்க ஒரு அரை சல்லுன்னு இறங்கி போச்சு.
தானா சிக்கிட்டாங்க.
நாம சொன்ன நியாயத்தை கேட்டு நாட்டாம பயங்கர கோபமாயிட்டாரு. தொலைஞ்சாண்டா ராயர்.
வேணாப்பா, பாவம் வெளியூர்காரங்க, நம்மள யாருன்னு அவங்களுக்கு தெரியல, விட்டுருங்கப்பா.
ஆஹா, பிள்ளையார் தாண்டா குரங்கு, நாட்டாம தாண்டா ராயரு.
இனிமே உங்க பணத்தை கொண்டு போறதுக்காக தான் அந்த கேட்டு திறக்கும். சீதாமா மேலே கைய வச்சுங்க பாரதேசி பசங்களா.
ஐயே, அதுக்கு மன்னிப்புக்காக தானே நான் இங்க வந்தோம். அது மட்டும் இல்லைங்க, உங்க பொண்ணு என் பையன் மதிய அடிச்ச அடியில முதுகுல ரத்தமே வந்துருச்சு. ஆனா நாங்க ஒரு வார்த்தை கேட்கலீங்களே.
ஆமாப்பா, நானே அவங்கள தண்டிச்சிட்டேன். நம்மள யாருன்னு தெரியாம பண்ணிட்டாதா மன்னிப்பும் கேட்டாங்க. அவங்க போகட்டும், விட்டுருங்கப்பா.
அப்ப நாங்க வரோங்க.
நில்லுங்க. வெளியூர்ல இருந்து வந்த சூராதி சூரனுங்க ராயனோட ஆளுகளை அடிச்சு போட்டுட்டு பரிசு எதுவும் வாங்காம வெறுங்கையோட போறது நல்லா இருக்குமா? டாய் புலிப்பாண்டி, சிதம்பரத்தோட வீட்டு பத்திரம், லாரி சாவி ரெண்டையும் எடுத்துட்டு வா.
ஐயா, ஆகட்டும் ஐயா.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
சிதம்பரத்துக்கு உதவி செய்யத்தானே உங்க சூரத்தனத்தை காட்டுனீங்க. பத்திரமும் சாவி இருக்கு, எடுத்துட்டு போலாம். ஆனா அதுக்கு முன்னாடி உங்க சூரத்தனத்தை நானும் பார்க்கணும். என் ஆளுகளை ஜெயிச்சுட்டா இது மட்டும் இல்ல, எதை கேட்டாலும் தருவேன்.
போச்சுடா.
என்ன நேருக்கு நேர் நின்னு பார்க்க கூட எவனுக்கும் தைரியம் இல்லாத இந்த ஊர்ல என் பொண்ண ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான்னா அப்புறம் அந்த காளிங்கராயன் யாரு? ராமுடு, பீமுடு, ரெண்டிரா.
ஐயா ஒரு நிமிஷம். நியாயத்தை கேட்கறதுக்கு சண்டை போடலாம். அட கோவத்துல வேணா அடிச்சுக்கலாம் புடிச்சுக்கலாம். ஆனா சண்டை போடுறதுக்குன்னே ரெண்டு பேரை வளர்த்து வச்சுட்டு இவங்களை ஜெயிச்சுட்டு தான் போகணும்னா எப்படி? என்ன வேணா அடிச்சுட்டு போட்டான், இவங்க மேல ஒரு தூசி கூட படக்கூடாதாமா.
ஏய், நீ என்னங்க சண்டை மேட்சா போட வந்த? சிதம்பரையா விஷயத்தை அவங்களே பேசி தீர்த்துக்கிட்டோம், நீ வா போலாம்.
நடந்தது ஏதோ நடந்து போச்சு. அதுக்கு தான் ஏற்கனவே உங்க பொண்ணுகிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டோமே. சரி, உங்ககிட்ட வேணாலும் ஒரு இடம் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எக்ஸ்கியூஸ் மீ, மனசு இருந்தால் லாரியை கொடுங்க, இல்லைன்னா அதையும் நீங்களே வச்சுங்க, நாங்க வர்றோம். ஐயே, அப்படி போறா.
ஐ போயிடுறா.
என்னடா ஒருத்த மேலே அடி படவே மாட்டேங்குதே.
ஆமா, எல்லாமே பிசிங்கா இருக்குதே.
ஐ போயிடுறா.
அப்பா அச்சா எம்ஜிஆர்னு சொல்லி அது சொல்லு.
அதெல்லாம் அளவா தானே சொல்லணும். அடிக்கடி சொன்னா நம்மளால கடுப்பாயிருவாங்க.
எனக்கும் பிசிங் தெரியும்.
ஐ போயாடுறா.
ஞாபகப்படுத்திட்டியாடா?
ஏமா ராயர் இருக்காருமா?
அவனா வாங்கி தந்தான்.
அது என்னவோ சொன்னீங்களே, ஆய் போயாடுறா ఇప్పుడు చెప్పు.
అయిపోయారా?
அது
அடிச்சு நொறுக்குங்கடா அவனை.
நில்லுங்க.
இது வரைக்கும் நடந்தது போட்டி, இனிமே நடந்தா அது சண்டை. அடிக்க மாட்டேன், கொலையே பண்ணிடுவேன்.
கொலையா?
ஜெயிச்சா எதை வேணாலும் கொடுப்பேன்னு சொன்னீங்க. நீங்க பெரிய மனுஷன், சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும். உங்க பொண்ணை கொடுங்க.
டாய்,
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இனிமேலாவது பெரிய மகாராஜா மாதிரி வாக்கு கொடுக்காதீங்க. நாங்க என்னமா எதை வாங்குறது இல்ல. சிதம்பரையா பத்திரத்துக்கு பதிலா எங்க லாரியை வச்சுங்க.
எவ்வளவு பெரிய மனுஷன் அவரு, எதை வேணாலும் எடுத்துங்கிறாரு. வெறுங்கையோட போனா அவர் மனசு கஷ்டப்படும்ல, ராத்திரில தூக்கம் வருமா? எதையாவது ஒண்ணு தூக்குங்கப்பா.
ஆமா ஆமா, என் தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை போட்டிருக்காங்க. உடம்பெல்லாம் வலிக்கும், உடம்பு பிடிச்சி விடுறதுக்கு ஒரு ஆள் தேவை. அதனால இந்த பிளிய நாங்க அடிமையா
அதனால பிளிய நீங்க
தூக்கு.
ஊர் ஊர் கையாவடா, வாய போடுறா.
ஐயா,
உங்க வீட்டோட பத்திரம் இனிமேல் தான் இது ரொம்ப பத்திரம்.
ரொம்ப நன்றிங்க. இருந்தாலும் உங்க சம்பாத்தியத்தெல்லாம் கொடுத்து எங்களை காப்பாத்திருக்கீங்க.
ஆனா சம்பாரிச்சா போதுங்க. எனக்கு சிங்கக்குட்டி மாதிரி ரெண்டு பசங்க இருக்காங்க, அவனுக்கு இதுக்கு மேலே சம்பாதிப்பானுங்க.
இது உங்க வீடு, இனிமே நீங்க எங்கேயும் போக கூடாது, எங்க கூட தான் இருக்கணும்.
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா. ஓ
ஆமா எலி, அந்த ராயருக்கும் உனக்கு என்னடா லிங்க்?
அத ஏன் கேக்குறீங்க, அது ஒரு பெரிய காதல் கதை.
சொல்லு.
எங்க அக்கா மக அரக்கானுக்கு ஏமல உசுரு, அவன் வைக்கிற மீன் குழம்பு மேல எனக்கு உசுரு. ஒரு நாள் சோத்தை போட்டு வச்சுட்டு மீன் வாங்க போனவ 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 ஒரே அடியால் ஆறில் அடிபட்டு போயிட்டாங்க.
ரெக்கார்டா மாத்திரா
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மீனுக்கு எங்க போறது? வீட்டுல இந்த ஊறுகாய வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன்.
Just miss. அப்புறம் இந்த ஊருக்கு வந்ததுக்கு பின்னால ஒரு வீரமானவனா நெஞ்சு வெட்டச்சவனா வேணும்னு ராயர் கேட்டாராம். புலிப்பாண்டின்னு என் பேரை கேள்விப்பட்டவொடனே அவரோட ஆளுங்கெல்லாம் வந்து என்னை பொசுக்குன்னு அள்ளிட்டு போயிட்டாங்க. அதுல பாருங்க, வேலைக்கு சேர்த்தவனே ராயர் 2 நிமிஷம் தாங்க மேல எங்களையும் பார்த்தாரு.
ம்.
டக்குன்னு கையை அமுக்கிட்டாரு.
ஏய்
எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்களோ.
ஏன் எலி, அதை விட்றா.
விட்டாச்சு.
அந்த ராயர் பொண்ணு எப்படிடா?
அது
ஏய், என்ன அவ்வளவு அக்கறையா விசாரிக்கிற?
சுமார் நீ சொல்ற.
அது ரொம்ப தங்கமான பொண்ணுங்க. என்ன அது ஒரு கெட்ட வழக்கம், யார் மேல கோவப்பட்டாலும் என்னை தூக்கி போட்டு அடிக்கும்.
ஆ சூப்பர்.
இப்படித்தான் ஒரு நாள் அடிக்கிறப்ப இந்த மருவு பிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
அப்ப இது
இது நாலஞ்சு முடிய புடிக்கி உருட்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வெக்கமா இல்ல?
என்ன வக்கம் இது வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது. இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா. இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
என் பேர் எலின்னு மாத்துனது தப்பே இல்லடா.
ஐயோ ஐயோ.
அப்பா கிட்ட வீடு டாக்குமெண்ட்ரி நான் கொடுத்த அனுப்பிச்சனே வந்துச்சா? இப்போ ஹாப்பி தானே?
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
சே சே thank you எல்லாம் சொல்ல வேணாம். உங்க குடும்பம் வேற நான் வேற, நான் நினைக்கவே இல்லை. உங்களுக்கு நன்றி சொல்லணும்னா அவனுக்கு சொல்லுங்க, அவன் தான் அந்நியன்.
ம்.
உங்க முகத்துல இப்படி சந்தோஷத்தை பார்க்கணும் தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
சாமி புண்ணியத்துல இந்த பூமியில பொன்னா விளையணும். நாம புதுசா ஒரு லாரி வாங்கணும். நமக்கு ஆன நஷ்டத்தை எல்லாம் இந்த பூமி திரும்பி கொடுக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பா கொடுக்குங்க.
அக்கா அக்கா நான் ஆடுறேன்க்கா.
நீ விழுந்துடுவ. ஃபர்ஸ்ட் நான் ஆடிட்டு அப்புறம் தான் நீங்களாம்.
ம்.
சீ, போங்கடா.
ஏய் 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 ஹே ஹே what hey அச்சை ஓடு ஹே ஹே ஓய் ஹே ஓடு ஓய். ஆ
நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, அவன் அவன்.
நான் இல்ல, நான் இல்ல.
ஏ உள்ள கருப்பா.
ஏய், என்ன வாய்க்கால செருப்புட்ட?
ஏய், நீ ஏன்டா வாய்க்கல டைட்டானிக் விட்ட?
அது இது எனக்கு கப்பல் ஒண்ணு தொட்டி விட்டேன்.
அது இது எனக்கு செருப்பு ஒண்ணு தொச்சு விட்ட.
போடா, காரியத்தையே கெடுத்துடா.
என்னத்துக்கு எடுத்த?
ஒண்ணும் இல்ல,
சும்மா சொல்றா. அப்ப நான் சொல்ல மாட்டேன், சொல்லு.
நீ சொல்லணும்.
என்ன லப்பாடா?
இல்லடா மதி, இது அந்த மானாமர மல்லிகா, வாடிப்பட்டி வசந்தா, கருத்தப்பட்டி கரப்பாய், பறவை முடியுமா, இது பறவை பாத்திமா, அவங்கள மாதிரி இல்லடா.
ஐயோ, ஏண்டா இத்தனை பேரோட உன்னை லவ் பண்ணாங்க?
இல்லடா, நான் தான்டா அவங்கள லவ் பண்ணேன். ஆனா இந்த செல்வி மட்டும்
உங்களை லவ் பண்றாங்க.
நாங்க ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறேன்டா. அப்பா கிட்ட சொல்லி நீ தாண்டா ஏதாவது செய்யணும்.
கவலைப்படாத சகோதரா, கரெக்டான டைம்ல அப்பன் காதல இந்த டைம் போட்டு வச்சிடறேன்.
ம் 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 டேய் மதி, are you okay? உனக்கு சம்மதம் தானடா?
சம்மதம் தான். இந்த சுனாமி, பூகம்பம், அப்புறம் உன் காதலு, இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வருத்தப்படலாம். வேற என்ன பண்றது?
கிண்டல் பண்றியா? காதலும் தலைவலியும் அவன் அவனுக்கு வந்தாதான்டா தெரியும்.
சரி, முதல்ல அப்பனை கூப்பிடு.
அப்பா அப்பா வந்து ஒரு கட்டிங் போட்டு போப்பா.
என்னடா இன்னைக்கு அன்பு எக்கச்சக்கமா இருக்குது.
இந்தப்பா.
இன்னைக்கு என் கோட்டை நான் முடிச்சிட்டேன், அப்புறம் எதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்டீங்க?
அவன் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா, முதல்ல என்னன்னு கேளு.
என்னடா இன்னைக்கு ரொம்ப ஒற்றுமையா இருக்கீங்க?
ஆஹா, நாங்கள ஒத்துமையா இருந்தது இல்ல. அனாதை விடுதில இருந்து ஒன்னா ஓடி வந்து உன்னை பார்த்து, ஒன்னா திருடி, ஒன்னா அடி வாங்கி, ஒன்னா சிரிச்சு, ஒன்னா அழுது, ஒன்னா தூங்கி, நாங்க எப்பவுமே அன்பா தான் இருக்கோம். நீ தான் அவனை பத்தி கவலைப்படலன்னு வருத்தப்படுறான்.
டேய், எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா எங்கிட்ட சொல்ற.
அப்பா, இந்த வீட்டுல விளக்கேத்த, அட தலை வலிச்சது கால் வலிச்சதுன்னா புடிச்சு விட, கொஞ்சம் சுடு தண்ணி போட. எப்படி
சொந்த பிள்ளைகள பெத்த தாய் தகப்பன நடுத்தருவில் எடுத்துறாங்க. நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மாரியாத்தா கொடுத்த பிள்ளை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க எனக்கே மகன்களை வந்து பிறக்கணும். நாம இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். ஏண்டா மகனே, ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிட்டீங்களா?
பேசிட்டேன்பா. மதி கூட பூர்ண சம்மதம் சொல்லிட்டான்பா.
மதி, நல்லா யோசித்தானே முடிவெடுத்து.
யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, நீ தான் முடிவு சொல்லணும்.
எனக்கு ஓகே. ஆனா கல்யாண வயசுல ரெண்டு பசங்க இருக்கும்போது எனக்குன்னு போய் பொண்ணு கேட்டா நல்லா இருக்குமா?
என்ன என்னது?
இல்ல
அவன் அவன் பிரச்சனை அவன் அவனுக்கு. காடு வா வாங்குது, வீட்டுக்கு போ பாக்குது. உனக்கு கல்யாணம் ஆசை வரையா? நீ அப்பனா.
டேய், நீ பார்த்த பொண்ணே அப்பனும் பார்த்துட்டு போறாரு. முதல்ல அதை விசாரி. அப்பா,
என்னடா ரெண்டு பேரும் சத்தாகிறீங்க? அப்ப மேரேஜ் எனக்கு இல்லையா?
அப்பா அவனுக்கு ஒரு துணை வேணுங்கிறான், அதை தானே சொல்லிட்டு இருக்கான்.
இவளுக்கெல்லாம் யாரா பொண்ணு கொடுப்பா?
கோவிந்தா, அவன் சிதம்பரையோட பொண்ணு கூட
என்னையா அவன் ஐயாவோட கூட
டிங்கோல்ஃபி
ஓ டிங்கோல்ஃபியா? அப்படின்னா
லப்பு லப்பு.
எவன் சொன்னா?
அவன் என்ன சொன்னான்?
நான்சென்ஸ், அயோக்கிய ராஸ்கல், அடிச்சு கொல்றேன்டா ராஸ்கல்.
அப்பா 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 அடிக்காதப்பா. அப்பா ஏன்பா அவனை அடிக்கிற?
என்னடா இவ லவ் பண்ண முதல்ல யார்கிட்ட சொல்லணும்? அப்ப என்கிட்ட சொல்லணும். நீ அவனுக்கு அப்ப.
அப்பங்கிட்ட யாராவது லவ்னு சொன்னாங்களாப்பா? உன் மேல எவ்வளவு இர்ரெஸ்பெக்ட் வச்சிருக்கேன் தெரியுமா?
ஐயோ, அது இவ்வளவு நாளா எனக்கு தெரியாம போச்சேடா. மதே, இது உண்மையான லவ் தானே?
ஆமாப்பா, பாயசம் சாப்பிட்டா கசக்குதான், பாவக்காய் சாப்பிட்டா இனிக்குதான். குளிக்கும் போது சோப் போட மறந்துடுறான், குளிச்சதுக்கு அப்புறம் கோமணம் கட்ட மறந்துடுறான்.
ஐயய்யே,
ஃபுல் கன்ஃபியூசஸ்.
ஆமாம்பா, அவன் சொல்றது உண்மைதான்பா.
அப்ப கோமணமே கட்டுறது இல்லையா நீ?
அப்பா அது இல்லப்பா, நீதான்ப்பா சிதம்பரம் ஐயா கிட்ட பேசி எங்க கல்யாணத்தை முடிவு பண்ணணும்.
நான் எப்படி?
நீதான்ப்பா கேட்கணும்.
இல்லப்பா, எனக்கு முன்ன பின்ன போய் பொண்ணெல்லாம் கேட்டு பழக்கம் இல்ல. சரி, எப்பதான் பழகிறதே?
அதானே?
போய் கேட்டுருவோம்.
சரி போலாம்பா.
டேய், வெடியட்டுண்டா வெடியட்டுண்டா.
சரி.